பாய் பிரச்சனையா? இப்போ பாய் பிரச்சனை வர்றேன், அடுத்த புருஷனை காணான்னு வருவேன், செல்ல காணான்னு வருவேன். ஒரு நாடகம் நடத்துறதுக்குள்ள நான் சிஐடி போலீஸ் மாதிரி. உண்மையிலே என் உறவுகள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னப்பு இப்படி இப்படி கை காட்டு, என்ன கொடி ஏற்றிட்டு வரவா? என்னப்பா ஆட்டத்தை காமிக்கவா? சரி, அந்த பிள்ளை வரட்டும், குத்துறேன். உணர்ச்சியா பார்த்துட்டு போய் படு. பிளாக் கார்டு பாய்.
வந்த உடனே குத்த போறியா?
ஆ, வெட்டிக்காரன் உட்காந்துருக்கேன் பாரு.
அண்ணே இன்னைக்கு நல்லா குத்துனே, நான் பார்த்ததே இல்லைண்ணே.
ஏட்டா இல்லை, நீ பெட்டிக்காரனா இல்லை வேற சம்சா போடுறவனாடா? உள்ள ஹலோ பிளாக் கார்டு பாய்ஸ், வாங்க வாங்க. போ, நான் 40 பேர் 50 பேர் துண்டு ஓடுவிய, இங்கே வாங்க.
கம் here.
நான் இன்னைக்கு பூரா இங்கே. தம்பி வா போ, சுத்து ஊத்தி வா. ஆமாம், என் சீமா எனக்கு உட்கார இடம் இல்லை பாரு. அப்படியே அப்படியே பெரிய கப்பலுக்கு வந்தது மாதிரி இருந்தா அப்படின்றுவேன் அப்படின்றுவேன். உட்காரா. எஸ் சார். கிரிச் கிரிச் போட்டு விடுங்க. யார் யார் வர்றாங்களோ போட்டு விடுங்க. பிடிக்காத ஆளை போட்டு கொடுங்க. இந்த வந்துட்டான்டா. வாடா வாடா சிங்கம் வாடா. ஏடா அங்கே வர்ற? வா வா வா. உட்காரத்தேன் வர்றானா? ஏன் ஆளு ஊரம் கந்து கந்தா இருக்கிய? சும்மா முன்னாடி வந்து உட்காரலாம் எல்லாரும். இந்த நாடகம் என்ன நாடகம்னே தெரியாம உட்காந்துருப்பியே. சிரிப்பு காட்டுவாங்க என்ன.
போட்டுவிட்டுமா?
நீ ஏன் இவ்வளோ மசிர் வளர்த்துற?
சும்மா நீங்கள் அதிகமாக வச்சுருந்தீங்கல்ல, உங்களுக்கு நான்
பெரிய கராட்டை போன ஆரோக்கியம். தலைய குளிக்க ஆடையில குளுக்குடா.
சாப்பிட்டு வர மாட்டேங்கிறேன்.
சரி சரி.
எங்கள் பிளாக்காட் பாய் சார்ந்த அனைவருக்கும் பொன்னாடை போற்றப்படுகிறது. பாலுமேலி அப்பா அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது.
இது மியூசிக்கா கை தட்டுறதா முறுக்கு புளிகிற மாதிரி சத்தம் கேட்குது.
அண்ணன் திருமூர்த்தி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
என்ன மியூசிக் போடுற?
முறுக்கு புளிகிறவர்.
பங்காளி ரியோ அருண் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது. கிட்டு, அதாவது இவர் வந்து காதல் மன்னன் கிட்டு அவருக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது.
Black card boys,
Vinayamoorthy மாமா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது.
black card boys,
Black card boys,
Ravichandran அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது.
black card boys. அப்புறம் யார் சார்வா போறோம்னு தெரிய வேணாமா?
மச்சான் பூவலிங்கம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது.
black card boys.
ஏ பிளாக். ஓ, விட்டதை கண்டினியூ பண்றேன்.
சித்திரைசாமி சித்தப்பா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது.
Black card boys.
துண்டை உதறாம போடுங்கப்பா. ஏய் அப்பா
கார்த்தி சன்னா கணேசன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது.
போடா எங்கே போ தம்பி. தட்டிக்கிட்டெல்லாம் இது பண்ணக்கூடாது. அவன் பாரு அதில் ஏறுறேன், எடுத்து எடுத்து இருக்க. என்ன பண்ற இப்படி இப்படின்ற என்ன அரிப்படுத்தவனா? சரி சரி, அப்போ உள்ள வர சொல்ல கிரீம் போட்டு விடுறேன். தங்கப்பாண்டி இது ஊர்
MS Muniyasamy தொழிலதிபர் சென்னை அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது.
மாப்பிள்ள இன்னர் ஏற்றி வைங்க மாப்பிள்ளை.
அண்ணன் Chandru import and export Rameswaram அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது.
ஆ ராமேஸ்வரமா? ராமேஸ்வரம் அப்போ ராமேஸ்வரம்.
ரஞ்சித் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது.
என்ன பிள்ளைகளாம் தூக்கிட்டு வந்திருக்க, அதுக்கு ஒரு துண்டு வாங்கிட்டு போலாம்னா?
விஜயகுமார் சித்தப்பா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது.
எப்படி மடியில் உட்காந்துருக்கேன்.
விஜயகுமார் சன்னா முருகேசன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது.
2 நாள் கஞ்சி குடிக்க
தமிழரசு அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது. தமிழரசு அவர்களுக்கு பதிலாக மகள் தியா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது.
Black card boys.
சொல்லிக்கிட்டே இரு, அதான் பெருமை.
வருஷம் முல்லாவிகளுக்கு போடுவேன், எனக்கு ஒருத்தனும் போட மாட்டேன்.
உள்ளவா நான் போடுறேன்.
பெருத்த அவமானம்னே.
அப்ப ஊரை விட்டு போச்சு.
அன்பு மாப்பிள்ளை மூர்த்தி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
Black card boys.
வருஷம் ஃபுல்லாக அவர் போடுவார். ஆமா
இந்நிகழ்ச்சிக்கு அனுமதியோடு பாதுகாப்பு வழங்கி வரும் அபிராமம் காவல்துறையைச் சேர்ந்த நல்ல உள்ளங்கள் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
வாங்க ஐயா. பூராமே எனக்கு சொந்தக்காரங்க 3 பேரும். அட சிங்க நடைய பாடுறா என் நண்பன். வழி இங்க இல்லை, அபிராம சுத்தி தான் வரணும். என்னப்பா வீடை மறந்துட்டேன். ஏ ஹலோ ஹலோ,
B.
Abiramam காவல்துறையைச் சேர்ந்த காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி எங்கள் பிளாக்கார்ட் பாய் சார்பாக கௌரவப்படுத்தப்படுகிறது.
கை தட்டலாம்.
எனக்கு பொன்னாடை பற்றி கௌரவித்த செய்யாமங்களம் கிராமத்தாருக்கும் தேவர் பைய இளைஞர்களுக்கும் எனது சார்பாகவும் அபிராமன் காவல் நிலைய சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்பயே பாடிடுவேன் எல்லாமே.
நன்றி, வணக்கம்.
பிளாக்கார்டு பாய்ஸ் ஒரு தடவை சொல்லு.
Black card boys.
Placard boys bro. இதான் உன் மேல எனக்கு சீன்னு வர்றது.
மாப்பிள்ளை பிரேம் அவர்களுக்கு பதிலாக மருமகள் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது.
எங்க அண்ணன்
மச்சான் சோக்கர் மச்சான் அவருக்கு போட்டா என்ன போடாட்டி என்ன மச்சான் வாங்க வாங்கிக்கிங்க.
அசிங்கப்பட்டான் அரவிந்த சாமி.
சிங்கத்துறை அண்ணன் அவர்களுக்கு பதிலாக சகோதரர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது. சோலையப்பா சீக்கிரம் கூட்டு வாங்க, கூட்டு வர மாட்டேங்கிறே பார்த்துங்க, துண்டு கிடைக்காது.
அது வேறயா? என்னடா மீன் வியாபாரம் பார்த்தது மாதிரி மீன் கிடைக்காதுன்னு சொன்ன மாதிரி துண்டு கிடைக்காதா? என் பேக்கில் ஒரு 5-6 துண்டு இருக்கு, எடுத்து போடுப்பு. ஏன் எங்களுக்கு துண்டு வலையில
இந்த பள்ளி மாணவ மாணவிகள் கொஞ்சம் விரைவில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். பொன் அர்ச்சனா, கமலேஷ், அருண்குமார், வழிமுருகன் ஆகிய நான்குவரும் மேடைக்கு வரும்படி எங்கள் பிளாக்கார்ட் பாய் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
நாங்க போ. அவங்க வேற, அவங்களுக்கு தெரியாம தேடுறான் போறாங்க. யாரா தம்பி வாங்க போ. நீங்களாம் படிச்சு பெரிய லெவலில் வரணும். என்ன அங்கிட்டு போறாங்க?
நாடக உலகின் நாயகன் அண்ணன் உலக புகழ்பெற்ற இவர் இப்பெல்லாம் 10 ரூபா கொடுத்தாப்புல என்ன அண்ணன் நாடக உலகின் பேரரசு MKR அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது. சகோதரர் ஜெயன் விஜயன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது.
அவன் தூக்கத்தில் வந்து பால்வாடி மாதிரி தெரியலேன்னு பார்க்குறேன்.
ஸ்கூல் மாணவர்கள் கொஞ்சம் சீக்கிரம் வாங்கப்பா. பொண்ணு அர்ச்சனா, வழிமுருகன், கமலேஷ், அருண்குமார்.
வாங்கப்பா வாங்கப்போ வாங்கப்போ. எல்லாத்துக்கும் போடணும்ல போ. நான் என்ன செய்வேன்? நாடகத்தை நடத்தவா? அழைச்சி கழிச்சு சாப்பிட்டு வருவா? இருங்கப்பு, பொன்னாடை போத்திக்கிட்டு இருக்காங்கல்ல. ஆ பொன்னாடை போத்தட்டும், இருப்பா இருப்பா, அதனாம போவோம்.
தம்பி கமலேஷ் கடந்த 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் நமது பள்ளியில் 2வது மதிப்பெண் பெற்றுள்ளார். தம்பிக்கு எங்கள் பிளாக்கார்ட் பாய் சார்பாக கௌரவப்படுத்தப்படுகிறது.
கைதட்டலாம் எல்லாருமே. நம்ம ஊருக்கு ஒரு பெருமை. வாழ்த்துக்கள்.
தம்பி வழிமுருகன் அவர்கள் கடந்த 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் நமது ஊர் பள்ளியில் மூன்றாம் இடம் முடித்துள்ளார். அவருக்கு எங்கள் பிளாக்கார்ட் பாய்ஸ் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தப்படுகிறது.
வீடு.
தம்பி அருண் கடந்த 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் நமது பள்ளி அளவில் முதல் மார்க், முதல் அவர் தான் ஃபஸ்ட்டு எங்கள் நம்ம பள்ளியிலேயே. அவர்களை நாங்கள் பிளாக்கார்ட் பாய்ஸ் கௌரவப்படுத்துகிறோம். நம்ம ஊர்லேயே இது வரைக்கும் யாரும் அவ்வளோ மதிப்பெண் எடுத்துருக்க மாட்டாங்களான்னு தெரில. பாப்பா பொன்னர்ச்சனா வந்து கடந்த 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 492 மார்க்கு எடுத்திருக்காங்க. இவங்க வந்து நம்ம ஸ்கூல்ல இருந்து வெளியே ஸ்கூலில் படித்தவங்க இருந்தாலும் அவங்கள எங்கள் பிளாக்கார்ட் பாய்ஸாக கௌரவப்படுத்திக்கிறோம்.
சங்கக்காரன் எஜந்த பால். இந்த பாப்பா அப்போது ஒன்று வாங்கிட்டு போச்சு.
அவ்வளோ அண்ணன் உங்கள் பணி உங்கள் பணி தோந்திக்கணும்.
என்ன சொல்ல வர்ற? சரி சரி, நான் மணியை திறக்கிறேன், போதாதே அள்ளிக்கிட்டாங்கிட்டு போ. ஒரு துண்டுங்க என் கண்ணுக்கு முன்னாடி இருக்கக்கூடாது, அது இருந்து பாடுவேன்னு போடுறேன். இங்கே 6 மணி கொண்டிருக்கும் பிறகு தின்னி பையன் மகன் புதுக்கோட்டை காவலி நகரை சேர்ந்த TR Manikandan அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறார்கள் பிளாக் கார்ட் பாய்ஸ் செய்யாமங்கலம். மிருதங்க சொல்ற அன்பு தம்பி அறந்தாங்கி அருகாமல் உள்ள ரெட்டையாளம் கிராமத்தைச் சேர்ந்த எம் காளீஸ்வரன் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறார்கள் பிளாக் கார்ட் பாய்ஸ் செய்யாமங்கலம். ஆள்நூறு கொண்டிருக்கும் அன்பு அண்ணன் புதுக்கோட்டை AK அருள் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறார்கள் செய்யாமங்கலம் பிளாக்
Black card boys.
தாளமித்து கொண்டிருக்கும் நீளமா இம்புட்டு கண்டன் நீலகண்டன் நீலத்தை என்னத்தை கண்டேன் நீலகண்டன் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறார்கள் Black card boys.
Black card boys.
ஒளி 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 அமைத்துக் கொண்டிருக்கின்ற எங்களது ஸ்ரீ முத்து ரேடியோஸ் கீழப்பாத்தினூர் உரிமையாளர் எஸ் துரப்பாண்டி.